கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளதாக அண்மை தகவலை பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி தற்போது வரை 41 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் பலர் கவலைக்கிடமான நிலையில் பல்வேறு மருத்துவமனைகளில், அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சற்று முன்னர் கூட கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் 5 பேர் அனுமதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி வேதனை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் நகர் பகுதியில் 24 மணி நேரமும் சட்டவிரோத மது விற்பனை நடப்பதாகவும் நீதிபதி அப்போது தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பா நீதிபதி வேதனை தெரிவித்திருக்கிறார். அவர் என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டார், விரிவா சொல்லுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் முத்துக்குமார். இந்நிலையில் கடந்த வாரம் இவரை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கி ஆயுதங்களால் தாக்கியது. இதில் அவர் படுகாயம் அடைந்துள்ள நிலையில் அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக திண்டுக்கல் டவுன் தெற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் சிலர் கைது செய்யப்பட்ட நிலையில் தங்களுக்கு முன்ஜாமீன் கேட்டு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவானது நீதிபதி புகழேந்தி முன்பாக தற்போது விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பினருக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என பாதிக்கப்பட்ட தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகி இந்த சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது எனவும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் திண்டுக்கல் நகர் பகுதியில் உள்ள மதுபான கடைகள் 24 மணி நேரமும் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோன்று பல்வேறு குற்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். இது குறித்து காவல்துறையினரிடம் பல முறை புகார் தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் சட்டவிரோத மது விற்பனை சம்பந்தமான வீடியோக்களும் நீதிபதிகளிடம் சமர்ப்பித்தார்கள். அந்த வீடியோக்களையும் புகைப்படங்களையும் பார்த்த நீதிபதி அதிர்ச்சி அடைந்து மாவட்ட தலைநகரான திண்டுக்கல்லில் இது போன்ற நடவடிக்கைகளை காவல்துறையினர் எவ்வாறு அனுமதிக்கின்றனர் என கேள்வி எழுப்பியதோடு இது போன்ற நடவடிக்கைகள் தான் கள்ளக்குறிச்சியில் பல அப்பாவிகள் உயிரிழந்துள்ளனர். இதை போன்ற சம்பவங்கள் தொடர வேண்டுமா என அரசு தரப்பிற்கு கேள்வி எழுப்பினார். சட்டவிரோத மது விற்பனையை பொதுமக்களே சென்று வீடியோ புகைப்படம் எடுத்த பின்பும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது வேதனை அளிக்கிறது எனவும், மேலும் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள், இவர்களுக்கு உதவியாக உள்ள காவலர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். இதை அடுத்தாக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சம்பந்தப்பட்டவர்கள் மீதும் அவர்களுக்கு துணை போன காவல்துறை அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனை அடுத்தாக சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் எனவும் அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதி அவர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தரப்பில் உரிய பதில் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதை கூறி கள்ளக்குறிச்சி சம்பவம் இது போன்ற அலட்சியங்களால் தான் நடைபெற்றது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஒரு வேதனையை தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அரங்கேறிருக்கு.
சல்மான், இப்ப வழக்கறிஞர் தாக்கப்பட்டது தொடர்பான அவர் ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து கள்ளச்சாராயம் குறித்தும் பேசியிருக்கிறார். கள்ளக்குறிச்சியில நீதிமன்ற வளாகத்துக்கு அருகிலேயே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதாகவும் செய்திகள் வருது. நீதித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கார்?
நிச்சயமாகவே கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய விற்பனை அந்த விற்பனையை பொறுத்த மட்டிலும் தற்போது வரைக்குமாக உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது 37 முதல் 40 வரைக்குமாக அந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இது போன்ற ஒரு வழக்கு இது மது விற்பனை 24 மணி நேரமும் நடைபெறுவதன் காரணமாக அதை வீடியோ மற்றும் புகைப்பட ஆதாரத்துடன் தான் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி முன்பாக சமர்ப்பித்தார்கள். இந்த நிலையில்தான் கள்ளக்குறிச்சி சம்பவம் தான் இது போன்ற காவல்துறையினர் அலட்சியம் காரணமாக தான் இது போன்ற கள்ளக்குறிச்சி சம்பவம் போன்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனவே இது போன்ற நபர்களுக்கு முன்ஜாமீன் அளிக்க முடியாது எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாகவும் உயர்நீதிமன்றத்தில் இது போன்ற ஒரு நீதிபதிகள் தங்களது வேதனையை கூட வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.